கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே. எக்காலமும் நான் துதிப்பே, என் நேரமும் நான் போற்றுவேன். எக்காலமும் நான் துதிப்பே, என் நேரமும் நான் போற்றுவே. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே. வியாதியின் வேதனை பெருகினாலும், மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும், வியாதியின் வேதனை பெருகினாலும், மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும், மீண்டும் எழுப்பிடுவீ, பலன் கொடுத்திடுவீர், உந்தன் தழும்புகளால் குணமாக்கிடுவீர். மீண்டும் எழுப்பிடுவீ, பலன் கொடுத்திடுவீர், உந்தன் தழும்புகளால் குணமாக்கிடுவீ. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே. இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பே. எக்காலமும் நான் துதிப்பே, என் நேரமும் நான் போற்றுவேன். எக்காலமும் நான் துதிப்பே, என் நேரமும் நான் போற்றுவேன். இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே.
இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை வந்தாலும் உம்மை ஆராதிக்கவும் அந்த ஆராதனையின் மூலமாய் வருகிற தெய்வீக விடுதலையை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா பாவ கிரியைகள் அழிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் வியாதியின் கூறுகள் நிர்மூலமாகட்டும். உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை தேவன் கட்டளையிட்டு ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனம். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வசனம் என்ன சொல்லுகிறது? இந்த பூமியிலே வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே ஒரே ஒரு தெய்வம் ரட்சிப்புக்காக இந்த உலகத்திலே இருக்கிறவர். வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை. இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அதனால தான் இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷம் உலகம் எங்கிலும் எல்லா ஜனங்களுக்கும் அவர்கள் விசுவாசித்தாலும் விசுவாசிக்காவிட்டாலும் அறியப்பட்டு அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் தேவன் என்பதை ஒரு மனுஷன் அறியும் போது அவன் என்ன செய்ய வேண்டுமாம்? அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். ஏன் அப்படி செய்ய வேண்டும் என்றால், அவர்தான் இந்த சகல சிருஷ்டிக்கும் ஆரம்பமும் சகல சிருஷ்டியை படைத்தவரும் அவர் ஒருவரே. அவர் தேவனாய் இருந்து இருக்கிறதை அறிந்த பிறகும் அவரை ஒரு மனுஷன் மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்தால் அவனுடைய இருதயம் இருளடைந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை அறிந்து கொள்வது என்பது ரொம்ப எளிமை. கடவுளை அறிவது என்பது கடினமான விஷயம் இல்லை. கடவுள் மனிதர்களுக்கு ரொம்ப தூரமானவர் அல்ல, ரொம்ப ரொம்ப சமீபமாக இருக்கிறார். இயற்கையில் மூலமாக நீங்கள் கடவுளை அறிஞ்சு கொள்ள முடியும். பரிசுத்த வேத புஸ்தகத்தை வாசிக்கிறதன் மூலம் கடவுளை அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை குறித்த பிரசங்கத்தை கேட்கிறதன் மூலம் ஒரு மனுஷன் தேவனை அறிந்து கொள்ள முடியும். அறிந்து கொள்ளுகிறது மாத்திரமல்ல, அவரை அனுபவிக்கவும் முடியும். வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு உண்மையாய் சேவிக்கிற அத்தனை மனிதர்களும் கடவுளை அனுபவிப்பார்கள். அவருடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய தயவை, அவருடைய உருக்கத்தை, அவருடைய ரட்சிப்பை, அவருடைய பாவ மன்னிப்பை, இதெல்லாம் அனுபவிக்க முடியும். இன்றைக்கு நான் உங்களோடு பிரசங்கித்து கொண்டிருக்கிறேன் என்றால் இன்றைக்கு இயேசுவை என் வாழ்க்கையில் அனுபவித்தனால தான் பிரசங்கம் பண்ணுகிறேன். இன்றைக்கும் அவர் எனக்கு நல்லவராகவே இருக்கிறார். அப்போ என் வாழ்க்கையில் இவ்வளவு நன்மை செய்த அந்த தெய்வத்தை நான் அறிந்த பிறகு நான் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பொறுப்பு என்ன, கடமை என்ன? அவரை ஆராதிக்கணும். நீங்கள் அவரை துதிக்காமலும் ஸ்தோத்தரிக்காமலும் இருந்தால் வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய இருள் இருதயமானது இருளடைஞ்சு போயிடும். இருள் ஆகிவிட்டது என்றால் அப்புறம் அந்த இருள் உங்கள் வாழ்க்கையை அழிச்சு போட்டுரும், உங்களை நித்திய நரகாக்கினைக்கு கொண்டு போயிடும். அதனால் செய்ய வேண்டியது என்ன? தேவனை அறிந்து அவரை சேவித்து அவரை நாம் ஆராதிக்க வேண்டுமாம். இன்னும் நீங்கள் அந்த அதிகாரத்திலேயே ஒரு மூன்று வசனங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மனிதர்கள் அப்படி தேவனை அறிந்து ஆராதிக்காமல் இருள் அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள கர்த்தர் என்ன செய்கிறாருன்னா ஒரு பயங்கரமான தீமைக்கு ஒப்பு கொடுக்கிறார். இருபத்தி நாலு சொல்லுகிறது, இதன் நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்துள்ள இச்சைகளினாலே ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். தேவனை ஆராதிக்காமல் இருக்கிற ஒரு மனுஷனுக்குள்ளே இருள் வந்துட்டுனா அவனை தெய்வம் அசுத்தமான வழி காரியத்துக்கு ஒ ஒப்பு கொடுத்துருவார். அப்புறம் அவன் அதிலிருந்து வெளியே வர முடியாது. அந்த அசுத்தத்தினுடைய முடிவில் அவன் நரகாக்கினியில் வேதனை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். இன்னும் நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த மனுஷன் இருபத்தி ஆறு சொல்லுகிற, இது நிமித்தம் தேவன் அவர்களை இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். இழிவான காரியம். அதனால் சில ஆட்கள்லாம் பாருங்கள், தெய்வத்தை அறிஞ்சதுக்கப்புறம் அந்த தெய்வத்தை ஆராதிக்காமல் சேவிக்காமல் இருக்கும்போது அவங்க பலவிதமான இச்சை ரோகங்களிலே அகப்பட்டு அதிலேயே அவங்க வாழ்க்கை சிதஞ்சு சீரழிஞ்சு அழிஞ்சு போயிடுறாங்க. இருபத்தி எட்டு சொல்லுகிறது, தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்தார். மூன்று இடங்களில் ஒப்பு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார் என்று வருகிறது. கேடான சிந்தனை, அரு அருவருப்பான காரியங்களை செஞ்சு அவங்க வாழ்க்கையை அழிஞ்சு போகிற அளவுக்கு தெய்வம் ஒப்பு கொடுத்துருவார். அதனால் நீங்கள் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அவரை அறிந்து அறிந்தோம் என்றால், கர்த்தர் தான் தெய்வங்கிறத நீங்கள் அறிந்து கொண்டால் அவரை ஆராதிக்க மறந்துடாதீங்க. ஆலயத்துக்கு போங்க, வீட்டில் ஆராதிங்க. தினமும் தேவனை துதிக்கிறதும் ஸ்தோத்திரம் பண்ணுகிறதும் அவரை மகிமைப்படுத்துகிறதுமாக இருக்கும்போது உங்கள் இருதயம் பிரகாசம் அடைந்து கொண்டே இருக்கும். இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் என்னவாம், அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுப்பாராம், இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுப்பாராம். கடைசியில் வேதம் சொல்லுகிறது, கேடான சிந்தனைகளுக்கு ஒப்பு கொடுத்து அவனுடைய முடிவு அழிவில்லா அழி அழியா நித்தியமாக அழியக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். எனவே இன்றைக்கு நீங்கள் இந்த தெய்வத்தை அறிந்து அவர் ஆராதிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருள் மாறும், பிரகாசம் உண்டாகும். நல்ல பிதாவே, இருளை நீக்கி பிரகாசம் உண்டாக்கக்கூடிய தேவன் ஆண்டவரே, உம்மை அறிந்த பிறகு ஆராதிக்காமல் இருக்கிற ஜனங்களை ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறவர்களாக நீங்கள் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.